தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. கருணை கடலாக ஜெகன் புகழும் ஜெகத்குருவாக இந்த மண்ணை மக்களை காக்க வந்த மனித புனிதர் காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை சேவித்து, இந்த நாள் மட்டுமல்ல வருடத்தின் எல்லா நாளும் உங்களுக்கு இனிய நாளாக நினைத்த காரியங்கள் கைகூட, உங்கள் இல்லங்களில் சுப நிகழ்வு நடக்க, நாளெல்லாம் நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு அந்த கருணாமூர்த்தியினுடைய கருணை உண்டு என்கின்ற உத்தரவாதத்தோடு இன்றைய நிகழ்வுக்குள் அழைத்துச் செல்கின்றோம். அண்மையில் அடியேன் பேசிய பெரியவா மடத்திற்கும் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கும் உள்ள தொடர்பு பற்றி பேசிய அந்த பதிவுகள் நிறைய பேருடைய நெஞ்சத்தை தொட்டதாக நமக்கு அனுப்பி இருந்தார்கள். நம்முடைய நோக்கமே பல்வேறு புத்தகங்கள், பெரிய மனிதர்கள், பெரியவரோடு பழகியவர்கள், அவருடைய ஆனந்தத்தை நேரில் விழிகளில் பார்த்தவர்கள், இவர்களையெல்லாம் சென்று விஜயம் செய்து குறிப்பெடுத்து பதிவு செய்து அதை உங்களோடு பகிர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அந்த வகையிலே பெரியவர் ஏதோ அத்வைதத்தை பரப்பினார், வேதத்தின் வித்தாக இருந்தார், அன்னதானத்தின் சிறப்பை செய்தார், இந்த மண்ணுலகில் கோசாலைகளை அமைத்தார், காமாட்சிக்கு கண்ணீர் குடித அபிஷேக ஆராதனைகளை நேர்த்தியோடு செய்ய ஆசைப்பட்டார் என்கின்ற செய்திகள் மட்டும் தெரிவதல்ல பெரியவருடைய சரித்திரம். பெரியவருக்கு பல்வேறு முகங்கள் உண்டு. அந்த முகங்களில் ஒரு முகத்தை இப்போது சொல்கின்றேன். ஒரு செல்வ செழிப்பான குடும்பம், வசதியான குடும்பம், பெரியவர் மீது அன்பும் கருணையும் பண்பும் பாசமும் கொண்டது, நேர்த்தியோடு வாழ்ந்த குடும்பம் கொஞ்சம் வறுமையில் தள்ளப்பட்டது. வறுமை அவர்கள் வீட்டில் போக போக ருத்ர தாண்டவம் ஆடியது. சொல்ல முடியாத துயரம். அந்த வீட்டில் இருந்த ஒரு முதிய பாட்டி பெரியவர் மீது அளவு கடந்த அன்பை செலுத்தக்கூடியவர்கள். பெரிய ஆச்சார அனுஷ்டானங்கள் எல்லாம் தெரியாது அவர்களுக்கு, அன்பு தான் தெரியும். தங்களுடைய குல தெய்வமாக இஷ்ட தெய்வமாக பெரியவரை நினைத்து வணங்கக்கூடிய குடும்பம். திடீரென்று ஒரு நாள் அந்த பாட்டி மூச்சிறைத்து இறைவன் பேறு பெற்றார். ஈம கிரியைகள் செய்ய வேண்டும், அந்திம காரியங்கள் நடக்க வேண்டும், கடுகளவும் கணம் கிடையாது. நம் வீட்டில் வேதனையாக நாம் சில சமயங்களில் சிலரை சொல்லுவோம், ஆளில்லாத அனாதையாக அந்த பிணம் கிடைக்கிறது என்போம். ஆனால் எல்லோரும் இருந்து அந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது அந்த குடும்பம். பந்தலும் மேடையும் தாரை தப்பட்டையும் பூ மாலைகளும் பல்லக்கும் சங்கொலியும் என்று சம்பிரதாயமாக வாழ்ந்து இறுதி காரியம் செய்ய வேண்டிய குடும்பம் அடக்கம் செய்வதற்கு வழியில்லை. அப்படியே கட் பண்ண மடம்.
மடத்தில் அன்னம் தயார் செய்கின்ற இரண்டு சமையற் கலைஞர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டிருந்தார். மடத்துக்கு தொடர்புடையவர்கள் ஆச்சாரமான குடும்பம் இல்லை என்றாலும் அளவு கடந்த அன்பு செலுத்துகின்றவர்கள். மடத்தின் மீதும் மகான் மீதும் பற்று கொண்டவர்கள். ஈம காரியத்திற்கு கூட கையில் காசில்லாமல் ஒரு வறிய நிலையில் இருக்கிறார்களே, இது என்ன கொடுமை, என்ன கொடுமை, என்ன கொடுமை! வாழ்ந்து கட்ட மனிதர்களின் இந்த வேதனையை பார்க்கக்கூடாது என்று அந்த இருவரும் மனம் நோக பேசியது காற்று வழியில் கற்கண்டாய் போய் பெரியவரின் செவிக்குப்பட்டது. மௌனமாக இருந்து மந்திரங்களை உச்சரித்த அந்த மகான் மடத்தின் முக்கியஸ்தரை அழைத்திருக்கின்றார். அவர் பெயர் ராமமூர்த்தி. தன் கணக்கில் ஒரு 3000 ரூபாயை வரவு வைத்து அதை எடுத்துக்கொண்டு ராமமூர்த்தி கையில் எடுக்கச் சொல்லி, இந்த இல்லத்திற்கு சென்று துக்கம் விசாரித்து விட்டு 3000 ரூபாய் பணத்தை நீ கொடுத்து விட்டு வா, அவர்கள் வேண்டாம் என்றாலும் வற்புறுத்தி கொடு என்று சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டார். ராமமூர்த்தி அவர்கள் இல்லம் போறார், பணம் கொடுக்கின்றார். அந்த மூதாட்டியின் மகன் அம்மாவை நினைத்து அழவேண்டியவன் ஆனந்த கண்ணீர் விடுகின்றான். காரணம், அன்றைய நாளில் 3000ங்கிறது இன்றைய மதிப்பில் சுமார் 75,000 இருக்கும். இது பெரியவா உத்தரவு, ஒத்த வரி தான். என் அன்புக்குரியவர்களே, மகான் மீது பக்தி கொண்ட மனிதர்களுக்கு நீங்கள் லட்சார்ச்சனையும் நீங்கள் அஷ்டோத்திரமும் சொல்லி வழிபடுபவர்கள் மட்டுமல்ல, ஆச்சார சுத்தமாக வழிபடுபவர்களுக்கு மட்டுமல்ல, அக சுத்தமாக வழிபட்டாலும் கூட அவர்களுடைய ஈமக்காரியை இறுதி வரைக்கும் செய்து சிவலோக பிராப்திக்கு துணை நின்று வழி அனுப்பி வைக்கக்கூடிய வள்ளலாக இந்த மண்ணுலகில் வாழ்ந்த கருணாமூர்த்தி ஜெகன் புகழும் ஜெகத்குரு நம்முடைய பெரியவா. நம்பினார் கைவிடப்படுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு என்பதை தன் ஒற்றை செயலால் உலகத்திற்கு சொன்ன உத்தம ஞானி பெரியவா சரணம்.